அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும். அரணும் நீயே, கோட்டையும் நீயே, அன்பனும் நீயே, நண்பனும் நீயே, இறைவனும் நீயே. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வரும் நாளில் அமைதி வரும், உம் நீதியும் அருளும் சுமந்து வரும். இரவின் இருளிலும் பயம் விலகும், உம் கரத்தின் வலிமையில் உயர்வு வரும். கால்களும் இடறி வீழ்வதில்லை, தோள்களும் சுமையால் சாய்வதில்லை. என் ஆற்றலும் வலிமையும் நீயாக, என் ஆற்றலும் வலிமையும் நீயாக. நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். விடியலை தேடிடும் விழிகளிலே புன விளக்கினை ஏற்றிடும் பேரொளி நீ. பால் நினைந்தோட்டும் தாயும் நீ, என் பால்வெளி பயணத்தில் தாரகை நீ. அறவுக்கு நடத்திடும் ஆயனும் நீ, அகமனம் அமர்ந்தென்னை ஆள்பவன் நீ. என் மீட்பரும் நேசரும் நீயாகும், என் மீட்பரும் நேசரும் நீயாகும். நீ ஒளியாகும், என் பாதைக்கு விளக்காகும். நீ வழியாகும், என் வாழ்வுக்கு துணையாகும். ஆண்டவர் தம்
ஆண்டவர் தம் திருநகரை எந்நாளும் நிலைக்கச் செய்வார்.
எந்நாளும் நிலைக்கச் செய்வார்.
ஆண்டவர் மாண்பு மிக்கவர். நம் கடவுளின் நகரில் அவரது திருமலையில் மிகுந்த புகழும் உரியவர். தொலைவடக்கில் திகழும் சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் இலங்குகின்றது. கடவுளே, உமது கோவிலின் நடுவில் உம் பேரன்பை நினைத்து உருகினோம். கடவுளே, உமது பெயரைப் போலவே உமது புகழும் பூவுலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது. உமது வழக்கை நீதியை நிலைநாட்டுகின்றது.
ஆண்டவர் தம் திருநகரை எந்நாளும் நிலைக்க செய்வார்.
நிலைக்க செய்வார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, அதிகாரம் ஏழு, திருவசனங்கள் ஆறு தொடர்ந்து பனிரெண்டிலிருந்து பதினான்கு வரை.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தூய்மையானது எதையும் நாய்களுக்கு கொடுக்க வேண்டாம், அவை திருப்பி உங்களை கடித்து குதறும். மேலும் உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் எறிய வேண்டாம், எறிந்தால் அவை தங்கள் கால்களால் அவற்றை மிதித்துவிடும். ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே.
கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Always treat others as you would like them to treat you. That is the law and the prophets. Mathew ஏழு பனிரெண்டு. பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறைவாக்குகளும் திருச்சட்டமும் கூறுவது இதுவே. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, எவ்வுயிரும் என் உயிர் போல் எண்ணி இரங்கவும் நின் தெய்வ அருட்கருணை செய்வாய் பராபரமே என்பது தாயுமானவருடைய பாடல். எல்லா உயிர்களையும், ஜீவராசிகள், பயிர் பச்சை இவைகளெல்லாம் உயிரோடு இருந்து வாழ்கின்றனவோ, கல்லு மண்ணு எல்லாம் இல்லை, உயிரோடு இருப்பவைகளை எல்லா உயிரும் என் உயிர் போல் எண்ணி இறங்க. ஆகவே ஒரு மனிதனுடைய மிகச்சிறந்த குணம் இவைகளுக்கு இறங்குதல், கேரிங், ஷேரிங் என்று அடிக்கடி சொல்லுகின்றோம். நம்முடைய எண்ணத்தில் அந்த கரிசனை இருக்க வேண்டும். இயேசுவிடம் பார்க்கும் பொழுது அவர் இந்த மக்களை பார்த்து மனம் இறங்கினார் என்று படிக்கின்றோம். அவ்வப்பொழுது பசியோடு இருப்பவர்களை பார்த்து, நோயோடு இருப்பவர்களை பார்த்து, பாவத்தின் பிடியில் இருப்பவர்களை பார்த்து, சாவின் விளிம்பில் இருப்பவர்களை பார்த்து, ஏன் இன்னும் இறந்தவர்களையும் பார்த்து, அந்த இரக்கம் கரிசனம் நமக்கு வேண்டும். இதை லூக்கா நற்செய்தி தன்னுடைய நற்செய்தியினுடைய தாக்கமாக கொண்டு வெளிப்படுத்துவார். உங்கள் வானக தந்தை எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோன்று நீங்களும் இரக்கமுள்ளவராக இருங்கள். ஆக இதை நாம் உள்ளத்தின் ஆழத்தில் பதித்து கொண்டு வாழ்தல் வேண்டும். உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே. யோபாகமம் நான்கு பதினைந்து. எது உனக்கு பிடித்ததோ, எது உனக்கு தேவை என்று நினைக்கின்றாயோ அதை பிறருக்கும் ஆசிக்க வேண்டும். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. ஆக இது ஒரு அடிப்படையான ஒரு பண்பு. என் மனதிலே வர்மம், வைராக்கியம், சூது, வாது, சூழ்ச்சி, திட்டங்கள், வெறுப்பு, வெஞ்சினம், பகை, இப்படி நிறைய அடிக்கிட்டு போகலாம். இவைகளெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ். இவைகளெல்லாம் அகற்றி மனத்துக்கண் மாசிலனாதல், எந்த மாசு இல்லாமல், எந்த விதமான குற்ற உணர்வுகள் அல்லது பழி தீர்த்தல் இல்லாமல் இருத்தல், எப்பொழுதுமே நல்ல உள்ளத்துடன், திறந்த உள்ளத்துடன், எத்தகைய முன் சார்பு எண்ணங்கள் இல்லாமல் இருத்தல் வேண்டும். இந்த பயாட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய எண்வகை பேறுகளிலே அடிப்படையில் இருக்கக்கூடியது இதுதான். ஏழையர் உள்ளம் பேறு பெற்றோர் என்று வரிசையா எட்டு பேறுகளை சொல்லுகிறோமே, அந்த எட்டு பேர்களிலும் பேறுகள் இந்த பயாட்டிடியூட்ஸ் பாக்கியங்களிலும் அடிப்படையாக இருக்கக்கூடியது இந்த மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்ற மனம் தூய்மையாக இருத்தல். ஆற்றுநர்க்கு அளிப்போர் அறவிலை பகிர்வோர் ஆற்றா மாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறி வாழ்க்கை மண்திணி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. பல காரியங்களை எல்லாம் செய்யலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்வதை போல முதல் இரக்க குணமானது பசித்தோருக்கு உணவு கொடுத்தல். அவர்களை பந்தி அமரச் செய்யுங்கள். புல் தரையிலே பந்தி அமரச் செய்து வயிறார அவர்களுக்கு உணவு கொடுத்தார். என்ன தாராளம், என்ன ஏராளம்! உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. கொடுத்தவர் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவர் கொடுத்ததில்லை. கொடுத்து பாருங்கள். அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள். அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று ஆண்டவர் இயேசு சிலுவை நாயகன் செப்பிடுவார். கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் அதைவிட அதிகமாக கூட்டி சேர்த்து கொடுப்பவர் இறைவன். அமுக்கி குளித்து சரிந்து விழும் அளவுக்கு கொடுப்பவர் இறைவன். The passage to eternal life is open to all, but it is narrow because it is demanding. It requires commitment, self-denial and mortification of one's selfishness. விண்ணக வாயில், விண்ணக வழி என்பது சுலபம் அல்ல, மலர்படுக்கை அல்ல. அது மிக மிக நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்வு. கமிட்மெண்ட், அதிலே நான் இணைந்திருக்க வேண்டும். என்னுடைய அழைப்பு, என்னுடைய வாழ்வு, என்னுடைய குறிக்கோள், என்னுடைய செயல்கள், என்னுடைய சிந்தனை அனைத்தும் நான் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவனாக, அழைக்கப்பட்டவராக இருந்தால் இந்த கமிட்மெண்ட் வேண்டும். செல்ஃப் டினையல், என்னையே நான் ஒறுத்து கொள்ள வேண்டும், என்னுடைய விருப்பு வெறுப்புகள் அல்ல. The mortification of one's selfishness, என்னையே நான் ஒறுத்து கொண்டு சிலவைகளை மறுக்க மறுக்க வேண்டும். இதுதான் சிலுவை வழி, இதுதான் ஆண்டவர் அழைக்கின்ற வழி.
அதையெல்லாம் நாம் இப்பொழுது செவிமடுக்கிறோமா, கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோமா? அலசி பார்க்க வேண்டியது நம் பொறுப்பு. இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Let me love you, my Lord and my God, and see myself as I really am, a pilgrim in this world, a Christian called to respect and love all whose lives I touch, those in authority over me or those under my authority, my friends and my enemies. Help me to conquer anger with gentleness, greed by generosity, apathy by fervor. Help me to forget myself and reach out towards others. ஆண்டவரே, என் தேவனே, உம்மை நிறைவாய் அன்பு செய்வேனாக. இம்மண்ணகத்தில் நான் ஒரு பயணி என்பதை உணர்ந்து நல்ல கிறிஸ்துவராக பிறர் வாழ்க்கையை தொடவும் என் அதிகாரிகளையும் சக ஊழியரையும் நண்பரையும் ஏற்று மதித்து அன்பு செய்வேனாக. கோபத்தை நயத்தால் வெல்லவும், பேராசையை தாராள குணத்தால் வெல்லவும், அனுதாபத்தை ஈகையால் வெல்லவும் எமக்கு அருள்வீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
அருட்பிரச்சனையான இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்திலும் மாற்றாக உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவார்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். உம் பாதையிலே பயணமாகுவேன். உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன்.